ஹலோ தளபதி ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி ஃபேன்ஸ் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த விஷயம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட் அப்படின்றது இன்றைக்கி வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வரல. அது எப்போ வரும், எப்படி வரும் அப்படின்ற விஷயத்தை பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். என்ன அப்டேட் வரப்போகுது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel subscribe பண்ணாதவங்க எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ALL iN OnE channel இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ தளபதி ஃபேன்ஸ், நீங்கள் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த விஷயம் அப்படின்றது வந்து வந்துருச்சு. என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட் அப்படின்றது இன்றைக்கி வருதுன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த அப்டேட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்ன வரைக்கும் வரவே இல்லை. அதாவது செப்டம்பர் பதிமூணாம் தேதி தளபதி சிக்ஸ்டி நைன் படத்துலேருந்து ஒரு சூப்பரான அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வருமியா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்னும் வரல. அப்புறம் இப்போ தான் நான் ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம காதுக்கு வந்துச்சு. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அப்டேட் அப்படின்றது இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வர்றதா பேசிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சு மணிக்கு வரல அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஈவினிங்க்கு மேலே, அதாவது நாலு மணிக்கு மேலே வந்து அந்த ஒரு அப்டேட் வரும் அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம், தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது வருதா அப்படி இல்லையா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டோட கேஸ்ட் அண்ட் க்ரோவும் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க அப்படின்ற தகவலும் வந்துருந்துச்சு. அந்த அப்டேட் தான் இது. தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஆல்ரெடி வீடியோவில் பார்த்துருப்போம். இவங்கவங்களாம் ஜாயின் பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த அவங்கெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அஃபீஷியலாக தளபதி சிக்ஸ்டி நைனில் ஜாயின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வரும்னு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இன்னும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. அஞ்சு மணி வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அஞ்சு மணிக்கு வருதா என்ன அப்படின்றது வந்து பார்ப்போம். வந்துச்சுன்னா அப்படியே உடனே நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். கண்டிப்பாக பார்த்து ரசிங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதி சிக்ஸ்டி நைன் அப்படின்றது பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பில் உருவாக போகிற ஒரு படம். அதாவது ஹச் வினோத் சார் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தீரன் அதிகாரம் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நேர்கொண்ட பார்வை, வலிமை, அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா துணிவு அப்படின்னு ஏகப்பட்ட படங்கள் வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. அதே மாதிரி தளபதி அவர்களுக்கும் இது மிரட்டலான ஒரு அசாத்தியமான ஒரு படத்தை கொடுப்பாரு அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது இதுதான். டுடே ஃபைவ் பிஎம், அதாவது இந்த அப்டேட் தான் வரப்போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அஞ்சு மணிக்கு வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தளபதி சிக்ஸ்டி நைனோட அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத மறக்காம காமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு அப்டேட் அப்படின்றதும் இருக்கும், கேஸ்ட் அண்ட் க்ரோவும் இருக்கும், எல்லாமே இருக்கும். யா தளபதிக்கான படமாக அது ஒன்று இருக்கும். அடிச்சு துவம்சம் பண்ணுவோம், அவ்வளவுதான். யாரு படம் ஓடினாலும் ஹீரோ அங்கே நாங்கள் தான் ட்ரான் ட்ரான் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவத்தை வந்து பண்ணுவோம் வேற லெவலில். இந்த ஒரு படம் அப்படின்றது நம்ம இதயங்களை தொட்ட ஒரு படமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தளபதி அவர்களுக்கு ஒரு மாசான ஒரு ஃபேர்வெலை கொடுத்து அவரை வந்து வழி அனுப்பி வைக்கணும். அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தளபதி அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆன்லைன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all, thank you, thank you.